குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் 10, 11 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
700 AI camera, 13,000 police பாதுகாப்பு அரணில் செங்கோட்டை.
भारत रक्षा क्षेत्र में एक समय पूर्णतः आयात पर आश्रित राष्ट्र था और आज असॉल्ट राइफल से लेकर हॉवित्जर तोप, टैंक, लाइट कॉम्बैट हेलीकॉप्टर, प्रचंड एयरक्राफ्ट, INS Vikramaditya.
140 crore भारतीयों का गर्व है। तिरंगा हमें सिखाता है कि हमें विचारों से झंडे की तरह आजाद रहना है और ध्वज की रस्सी हमें सिखाती है कि हमें बंधे रहना है अपने संस्कारों से।
ஆகஸ்ட் 15 78வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட உள்ளது. டெல்லி செங்கோட்டையில் பிரதமர் மோடி தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றுகிறார். இதையொட்டி தலைநகர் முழுவதும் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. தலைநகரில் 10,000 போலீசார், 3,000க்கும் மேலான டிராபிக் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். நகர் முழுவதும் கண்காணிக்க 700 AI அடிப்படையிலான கேமராக்களும் முக்கிய இடங்களில் நிறுவப்பட்டுள்ளன. ஏர்போர்ட், ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டுகள், ஷாப்பிங் மால், மார்க்கெட் உள்ளிட்ட மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் கூடுதல் போலீசார் மற்றும் துணை ராணுவ படையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். உரிமம் இல்லாமல் இயங்கி வந்த விருந்தினர் மாளிகைகள் மற்றும் ஹோட்டல்களுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. சிறப்பு விருந்தினர்களின் பாதுகாப்பிற்காக அனைத்து ஏற்பாடுகளும் தயாராக உள்ளதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். பேரணி சென்ற பாஜகவினர் விரட்டி விரட்டி கைது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு விருதுநகர் அருப்புக்கோட்டையில் கிழக்கு மாவட்ட பாஜக சார்பில் தேசிய கொடியுடன் பைக் பேரணி செல்ல திட்டமிட்டனர். பேரணிக்கு போலீசார் அனுமதி மறுத்தனர். இருந்தும் மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் தலைமையில் புளியம்பட்டி பகுதியில் இன்று பாஜகவினர் கூடினர். அங்கு வந்த டிஎஸ்பி காயத்ரி தலைமையிலான போலீசார் பேரணிக்கு அனுமதி கிடையாது, வேண்டுமென்றால் 100 மீட்டர் நடந்து சென்று கொடியேற்றுங்கள் என கூறினர். 500 மீட்டர் நடக்க பாஜகவினர் கோரிக்கை விடுத்தனர். போலீஸ் அனுமதி மறுத்தது. கலைந்து செல்வதாக கூறி பாஜகவினர் கிளம்பினர். போலீஸ் சென்றதும் நைசாக காந்தி மைதான பகுதியில் கூடி அங்கிருந்து முக்கிய வீதிகள் வழியாக முழக்கமிட்டுக் கொண்டே சென்றனர்.
அதெல்லாம் வேண்டாம் மேடம். நீங்க தான் ஆக்க போறீங்கன்னு சொல்றேன். ஆக்க போறீங்க, தேவையில்லாம பெருசாகுதுன்றேன். மேடம், அதெல்லாம் ஒன்றும் ஆக போகிறது மேடம். நீங்க
பாரத் மாதா கி
அவர்களை பின்னாடியே விரட்டி சென்று வெள்ளக்கோட்டை பகுதியில் போலீஸ் லாக் செய்தது. நாங்கள் ஊர்வலமே செல்லவில்லை, பைக்கில் ஒன்றாக வந்து இங்கு கொடியேற்றுகிறோம் என்றனர். இருதரப்புக்கும் வாக்குவாதம் முற்றியது. அனுமதி மறுத்தும் பேரணி சென்றதாக கூறி பாஜகவினரை போலீஸ் கைது செய்தது. மண்டபத்தில் அடைத்து பின் விடுவித்தனர்.
பாஜ டூ வீலர் பேரணி போலீசுக்கு ஹைகோர்ட் உத்தரவு. சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் தேசிய கொடியுடன் டூ வீலர் பேரணி நடத்த பாஜ திட்டமிட்டது. இதற்கு காவல்துறை அனுமதி மறுத்த நிலையில் சென்னை ஹைகோர்ட்டில் கோவை மாவட்ட பாஜ செயலாளர் கிருஷ்ண பிரசாத் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. யார் வேண்டுமானாலும் தேசிய கொடியை ஏந்திச் செல்லலாம் எனவும் பேரணி செல்லும் இடங்களில் நெரிசல் ஏற்படாமலும் சட்டம் ஒழுங்கு சீர்கெடாமலும் போலீஸ் பார்த்துக் கொள்ளலாம் எனவும் நீதிபதி தெரிவித்தார். மொத்தமாக அனுமதி மறுப்பு என்பது ஏற்கத்தக்கதல்ல எனவும் கூறினார். மேலும் இந்த மனு தொடர்பாக பதிலளிக்க காவல்துறைக்கு உத்தரவிட்ட நீதிபதி வழக்கு விசாரணையை நாளைய தினத்திற்கு ஒத்திவைத்தார்.
ரூபாய் 44,000 கோடி முதலீடு திட்டங்கள் தமிழக அமைச்சரவை ஒப்புதல். 24,700 பேருக்கு வேலை. சென்னையில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இதில் உலக முதலீட்டாளர் மாநாட்டின் போது புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்த நிறுவனங்களுக்கு முதலீட்டு அனுமதி அளிப்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூறினார்.
இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய அமைச்சரவை கூட்டத்தில் ஏறத்தாழ 44,125 கோடி ரூபாய் முதலீட்டிற்காக 15 முதலீட்டு திட்டங்களுக்கு இந்த அமைச்சரவை ஒப்புதலினை தந்திருக்கிறது. இத்தகைய முதலீடுகள் முதல், அதாவது இன்றைய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த முதலீட்டு திட்டங்களினுடைய அடிப்படையில் ஏறத்தாழ 24,700 நபர்களுக்கு புதிதாக வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த முதலீடுகள் குறிப்பாக வாகன உற்பத்தி, மின்னணு பொருள்கள் மற்றும் உணவு பதப்படுத்துதல், ஃபுட் ப்ராசஸிங், அதே போல் ரெனியூவபிள் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி கூறுகள் மற்றும் பேட்டரி உற்பத்தி ஆகியவை குறித்திருக்கக்கூடிய ஆகிய தொழில்கள் குறித்திருக்கக்கூடிய முதலீடுகள் இந்த அமைச்சரவையில் இன்றைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் தூத்துக்குடி மாவட்டத்திலே செம்காப் நிறுவனத்திற்கு அவர்களுடைய முதலீடாக 21,340 கோடி ரூபாய், வேலைவாய்ப்பாக 1114 பேர்களுக்கு அந்த வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய திட்டம். காஞ்சிபுரத்திலே மதர்சன் எலக்ட்ரானிக்ஸ் 2600 கோடி ரூபாய் முதலீட்டில் 2800 பேர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய திட்டம். ஈரோட்டில் மில்கி மிஸ்ட் அவர்களுடைய உணவு பதப்படுத்தல் அந்த தொழிலில் 1777 கோடி ரூபாய் முதலீட்டில் 2025 பேர்களுக்கு வேலைவாய்ப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் லோகம் கிரீன் டெக் முதலீடு 1597 கோடி ரூபாய், வேலைவாய்ப்பு 715 பேர்கள் ஆகியவை குறிப்பிடத்தக்க முதலீடுகளாக அமைந்திருக்கிறது. இது அந்நியில் குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய உலகளாவிய திறன் மையங்களுக்கான அவற்றின் விரிவாக்கங்களுக்காக எக்ஸ்பான்ஷனுக்கான ஒப்புதலும் அளிக்கப்பட்டிருக்கிறது. யூபிஎஸ் மற்றும் அஸ்ட்ராஜெனிகா இந்த இரண்டு நிறுவனங்கள் அவருடைய கேப்பபிலிட்டி சென்டர்ஸை விரிவாக்கம் செய்வதற்கான ஒப்புதல் தரப்பட்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வரக்கூடிய 17ஆம் தேதி 17/8/2024 அன்று இந்தியாவிலேயே முதன்முறையாக நம்முடைய தமிழ்நாடு தொழில் முன்னேற்ற நிறுவனம் சிப்காட் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்டம் நம்முடைய ஸ்ரீபெரும்புதூர் வட்டம் வல்லம்படுகால் பகுதியில் 706.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய 18,720 படுக்கைகள் கொண்டிருக்கக்கூடிய தொழிற்சாலை பணியாளர்கள் தங்குவதற்கான கட்டடத்தை ஃபாக்ஸ்கான் நிறுவனத்திற்காக அது கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கட்டடத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதில் திறந்து வைக்க இருக்கிறார்கள் என்பதையும் நான் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த அமைச்சரவை கூட்டத்தில் மூன்று முக்கியமான கொள்கைகளுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கிறது எரிசக்தி துறையினுடைய மூலமாக. குறிப்பாக இந்த நம்முடைய பட்ஜெட்டிலே கூட அது குறித்து நான் அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தோம். தமிழ்நாடு நீரேற்று புனல் மின் திட்டம், பிஎஸ்பி பம்ப் ஸ்டோரேஜ் கொடுக்கக்கூடிய அந்த திட்டம், அதே போல் தமிழ்நாடு சிறு புனல் மின் திட்டங்கள் ஸ்மால் ஹைடல் ப்ராஜெக்ட் திட்டம், அதுக்கான கொள்கை, அதே போல் தமிழ்நாடு காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களுக்கான புதுப்பித்தல் மற்றும் ஆயுள் நீட்டிப்பிற்கான அந்த கொள்கையும் நாம் இப்போது கொடுத்திருக்கிறோம்.
பஸ் கட்டணம் உயர்கிறதா? வெளியான தகவல்.
பெட்ரோல் டீசல் விலை, தொழிலாளர்களின் ஊதிய உயர்வு போன்ற காரணங்களால் பஸ் கட்டணங்களை உயர்த்துவது குறித்து தனி ஆணையம் அமைக்க தமிழக அரசு முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியானது. பாமக தலைவர் அன்புமணி கண்டனம் தெரிவித்து அப்படி ஒரு முடிவு இருந்தால் கைவிட வேண்டும் என கூறியிருந்தார். இந்த சூழலில் இதற்கு விளக்கமளித்து போக்குவரத்து துறை அறிக்கை வெளியிட்டுள்ளது. பஸ் கட்டணங்களை உயர்த்துவது குறித்து தனி ஆணையம் அமைக்க அரசிடம் எந்த திட்டமும் இல்லை. மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தாது. கட்டணத்தை உயர்த்துவது குறித்த எண்ணமும் இல்லை என கட்டணம் உயர்த்தப்படுவதாக வெளியான செய்திக்கு போக்குவரத்து துறை மறுப்பு தெரிவித்துள்ளது.
கல்வி வாய்ப்பை கெடுக்காதீங்க, அரசுக்கு அன்புமணி கண்டனம். தனியார் பள்ளி மாணவர்களுக்கு விற்கப்படும் அரசு பாடநூல் கழக புத்தகங்களின் விலை ரூபாய் 30 முதல் ரூபாய் 90 வரை உயர்த்தப்பட்டுள்ளது. 1 முதல் 4ஆம் வகுப்பு புத்தகங்கள் ரூபாய் 30, ரூபாய் 40 வரையும், 5 முதல் 7ஆம் வகுப்பு புத்தகங்கள் ரூபாய் 30லிருந்து ரூபாய் 50 வரையும் உயர்த்தப்பட்டுள்ளது. 8ஆம் வகுப்பு புத்தகம் ரூபாய் 40லிருந்து ரூபாய் 70 வரையும், 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு புத்தகங்கள் ரூபாய் 50லிருந்து ரூபாய் 80 வரையும் உயர்த்தப்பட்டுள்ளது. ஒரு சில புத்தகங்கள் ரூபாய் 90 வரை உயர்த்தப்பட்டுள்ளது. காகிதங்களின் விலை உயர்வு, அச்சடிப்பதற்கான கட்டண உயர்வு உள்ளிட்ட காரணங்களால் 5 ஆண்டுகளுக்கு பின்பு உயர்த்தப்பட்டுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்நிலையில் பாடநூல்களின் விலை உயர்வை உடனடியாக திரும்பப் பெற வேண்டுமென பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழகத்தில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான பாடநூல்களின் விலைகளும் போட்டித் தேர்வுக்கான நூல்களின் விலைகளும் கடுமையாக உயர்த்தப்பட்டுள்ளன. தமிழக அரசின் இந்த நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது. தமிழகத்தில் விலை உயர்த்தப்படாத பொருட்களும் இல்லை, கட்டணம் உயர்த்தப்படாத சேவையும் இல்லை என்று கூறும் அளவுக்கு அனைத்து விலைகளையும் கட்டணங்களையும் உயர்த்திவிட்ட தமிழக அரசு இப்போது மாணவர்களையும் விட்டு வைக்கவில்லை. ஏழை எளிய மாணவர்களின் கல்வியை பாதிக்கும் வகையில் பாடநூல் கட்டணங்களை உயர்த்தியிருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழகத்தில் 1 லட்சத்திற்கும் கூடுதலான வகுப்புகளுக்கு ஆசிரியர்கள் இல்லை என்ற நிலையை உருவாக்கி மாணவர்களை தனியார் பள்ளிகளுக்கு துரத்தும் தமிழக அரசு புத்தகத்தின் விலைகளையும் உயர்த்தி அந்த மாணவர்களின் கல்வி வாய்ப்பை கெடுக்கக்கூடாது. மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு விலைகளை குறைக்க வேண்டும். வாய்ப்பிருந்தால் தனியார் பள்ளிகளின் மாணவர்களுக்கும் இலவசமாக பாடநூல்களை வழங்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.
இனியும் நேரம் கிடையாது. மேற்கு வங்க அரசுக்கு முன் முந்திக்கொண்ட ஹைகோர்ட். கொல்கத்தா அரசு மருத்துவமனையில் பெண் பயிற்சி டாக்டர் கடந்த 9ஆம் தேதி சடலமாக மீட்கப்பட்டார். அவர் கொடூரமாக துன்புறுத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டது பிரேத பரிசோதனையில் உறுதியானது. பெண் டாக்டரை பலாத்காரம் செய்து கொன்ற கொடூரன் சஞ்சய் ராயை சிறப்பு விசாரணை பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். 31 வயதான அந்த டாக்டர் மரணத்துக்கு நீதி கேட்டு மேற்கு வங்கம் மட்டுமின்றி நாடு முழுதும் போராட்டம் நடக்கிறது. இந்த சம்பவத்துக்கு கடும் கண்டனம் தெரிவித்த முதல்வர் மம்தா பானர்ஜி கொல்கத்தா போலீசார் ஞாயிற்றுக்கிழமைக்குள் விசாரணையை முடிக்க உத்தரவிட்டிருந்தார். அப்படி இல்லை என்றால் வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்படும் எனவும் கூறியிருந்தார். இதற்கிடையே சம்பவம் தொடர்பாக கொல்கத்தா ஹைகோர்ட்டில் பொதுநல மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. அதை பொறுப்பு தலைமை நீதிபதி TS Sivagnanam, நீதிபதி ஹிரண்மய் பட்டாச்சாரியா அமர்வு நேற்று விசாரித்தது. அப்போது மனுதாரர்கள் தரப்பில் வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது.
ஆனால் இது தொடர்பாக ஏற்கனவே விசாரணை நடப்பதால் இந்த பொதுநல மனுக்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என போலீஸ் தரப்பில் வாதிடப்பட்டது. விசாரணையை இன்று ஒத்திவைத்த நீதிபதிகள் இன்றைய விசாரணையின் போது பெண் டாக்டர் பாலியல் வன்கொடுமை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட்டனர். சம்பவம் நடந்து 5 நாட்களாகியும் இதுவரை குறிப்பிடத்தக்க எந்த தீர்வும் ஏற்படவில்லை. சாதாரண சூழ்நிலையாக இருந்திருந்தால் போலீசுக்கு கூடுதல் அவகாசம் கொடுத்திருப்போம். இனியும் தாமதப்படுத்தினால் சாட்சியங்களை அழிப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் உள்ளது என்பதை ஏற்கிறோம். எனவே இந்த வழக்கு உடனடியாக சிபிஐக்கு மாற்றுவது பொருத்தமானது என்று கருதுகிறோம். பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெற்றோருக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையில் இந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்படுவதாகவும் நீதிபதி அப்போது கூறினார். விசாரணையை ஹைகோர்ட் கண்காணிக்கும். சிபிஐ 3 வாரங்களுக்கு பிறகு அறிக்கையை அளிக்க வேண்டும். பெண் டாக்டர் கொலை வழக்கு தொடர்பான ஆவணங்களை சிபிஐயிடம் உடனடியாக ஒப்படைக்கவும் ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
ஷேக் ஹசீனா மீது கொலை வழக்கு பதிவு. வங்கதேசத்தில் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான மாணவர்கள் போராட்டம் கலவரமாக மாறியது. மாணவர்கள் உட்பட 500க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். கடந்த ஜூலை 19ஆம் தேதி டாக்காவின் முகமதுபூர் பகுதியைச் சேர்ந்த மளிகை கடைக்காரர் அபு சையத் கொல்லப்பட்டவர்களில் ஒருவர். அவரது மரணத்துக்கு நியாயம் கேட்டு அதே பகுதியைச் சேர்ந்த அமீர் ஹம்சா ஷாடில் என்பவர் டாக்கா கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். அபு சையத் இறப்புக்கு ஷேக் ஹசீனா உட்பட 6 பேர் காரணம். அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என அவர் கூறினார். துப்பாக்கிச் சூட்டில் இறந்த அபு சையத் என் உறவினரோ நண்பரோ இல்லை, ஆனால் வங்கதேச குடிமகனாக இந்த வழக்கை தொடர்ந்தேன் என மனுவில் அமீர் ஹம்சா கூறியிருந்தார். நீதிபதி ராஜேஷ் சௌத்ரி வழக்கை விசாரித்தார். முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா, அவாமி லீக் கட்சி பொதுச் செயலாளர் ஒபைதுல் குவாடர் உட்பட 6 பேர் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய போலீசாருக்கு உத்தரவிட்டார். கோர்ட் உத்தரவுப்படி ஷேக் ஹசீனா உள்ளிட்டோர் மீது போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்துள்ளனர். வங்கதேசத்தில் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான மாணவர்கள் போராட்டத்தை எதிர்கொள்ள முடியாமல் ஷேக் ஹசீனா கடந்த 5ஆம் தேதி பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை விட்டு தப்பியோடி இந்தியாவில் தஞ்சம் புகுந்துள்ளார். இந்நிலையில் அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பது வங்கதேசத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செவ்வாயில் திரவ வடிவில் நீர் முதல் முறையாக கண்டுபிடிப்பு. செவ்வாய் கிரகத்தில் மனிதர்கள் வாழ சாத்தியக்கூறு அதிகம் இருப்பதால் அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் தொடர்ந்து ஆய்வு செய்து வருகின்றன. செவ்வாய் கிரகம் தோராயமாக 450 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு உருவானது. இதற்கு முன் நடத்தப்பட்ட ஆய்வில் செவ்வாய் கிரகத்தில் உறைந்த நிலையில் நீர் இருந்ததும் செவ்வாயின் வளிமண்டலத்தில் நீராவி இருந்ததும் தெரியவந்தது. முந்தைய காலங்களில் செவ்வாய் கிரகத்தில் ஆறுகள் மற்றும் ஏரிகள் இருந்தன. அங்கிருந்த நீர் அனைத்தும் ஆவியாகி 300 கோடி ஆண்டுகளாக செவ்வாய் கிரகம் பாலைவனமாக உள்ளது. இந்நிலையில் சில ஆண்டுகளுக்கு முன் அமெரிக்காவின் நாசா செவ்வாய் கிரகத்துக்கு இன்சைட் லேண்டர் என்ற விண்கலத்தை அனுப்பி ஆய்வு செய்தது. 2018 அனுப்பப்பட்ட இந்த விண்கலம் 2022 டிசம்பர் மாதத்துடன் தனது பணியை நிறைவு செய்தது. இருப்பினும் அந்த விண்கலத்தில் பொருத்தப்பட்டிருந்த செய்ஸ்மாமீட்டர் கருவி செவ்வாய் கிரகத்தில் 4 ஆண்டுகளாக ஏற்பட்ட பூகம்ப அதிர்வலைகளை ஆய்வு செய்தது. அந்த காலகட்டத்தில் செவ்வாய் கிரகத்தில் 1319 பூகம்பங்கள் ஏற்பட்டதை அந்த கருவி பதிவு செய்திருந்தது.
நாசா விஞ்ஞானிகள் பூகம்ப அதிர்வலைகளை பகுப்பாய்வு செய்த போதுதான் செவ்வாயில் திரவ வடிவில் நீர் இருப்பது தெரியவந்துள்ளது. செவ்வாயில் உறைந்த நீரும் வளிமண்டலத்தில் நீராவியும் ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட போதிலும் கிரகத்தில் திரவ வடிவில் நீர் கண்டுபிடிக்கப்படுவது இதுவே முதல் முறையாகும். இது விஞ்ஞானிகளுக்கு புதிய உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் அளித்துள்ளது. இதுகுறித்து கலிபோர்னியா பல்கலைக்கழக பேராசிரியர் மைக்கேல் மங்கா கூறியதாவது: செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பிலிருந்து சுமார் 10 முதல் 20 கிலோமீட்டர் ஆழத்தில் நீர்த்தேக்கங்கள் இருப்பது ஆய்வு மூலம் தெரியவந்துள்ளது. பூமியில் நிலத்தடியில் நீர் இருக்கும்போது செவ்வாய் கிரகத்திலும் அப்படித்தான் இருக்க வேண்டும். பூமியைப் போல செவ்வாயின் மேற்பரப்புக்கு அடியில் நீர் இருக்காது என சொல்ல எந்த காரணமும் இல்லை. உயிரினங்கள் வாழ்வதற்கு நீர் இன்றியமையாதது. இதனால் தற்போதைய கண்டுபிடிப்பானது புதிய நம்பிக்கையை அளித்துள்ளது. செவ்வாயில் வாழ்வதற்கேற்ற சூழல் இருக்கிறதென்றால் அது திரவ வடிவில் நீர் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ள அடிப்பகுதியில்தான் இருக்கும். ஏனென்றால் செவ்வாயில் 10 முதல் 20 கிலோமீட்டர் ஆழத்திற்கு ட்ரில்லிங் போடுவது மிகவும் கடினமான காரியம். எலான் மஸ்கால் கூட அதை செய்ய முடியாது என மைக்கேல் மங்கா கூறினார்.